சமயத்தில் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்கவாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கொற்றைக்காடு ஸ்ரீ காடாயினார் குழு காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்ற தனக்கென தனி ரசிகர் வட்டாரத்தை கொண்ட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அண்ணே தயவுசெய்து மாட்டை பதிஞ்சிட்டா மாட்டு உரிமையாளரும் டீமுக்காரரும் தயவுசெய்து இறங்கிருக்கேன், கோச்சுக்கிறாதேன்னு. அண்ணே மாட்டை பதிஞ்சிட்டீங்கன்னா மாட்டு உரிமையாளரும் டீமு மேடை விட்டு கீழே இறங்கி போயிருங்க. தம்பி அருள் செய்த மாற்ற முடியாது, பேலட் போட்டு உங்ககிட்ட கொண்டாந்து விடுங்க. இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை தஞ்சை மாவட்டம் கொன்னக்காடு ஸ்ரீ காடு ஐயனார் கோவில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு அமராவதி புதூர் கருப்பர் குழு, அதானப்பா அமராவதி புதூர் கருப்பர் குழு தயார்படுத்திக் கொள்ளுங்க. அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மூணு அழைக்கப்படுகிறார்.
தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாகனூர் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு என்றால தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும், வென்று சென்றிடுவோம், எங்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பெத்தாட்சி குடியிருப்பைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா துல்லியா போட்டி. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவான் போட்டினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெள்ளலூர் நாடா வெட்டாட்சி குடியிருப்பா CTN திருப்பதி தேவர் அவரது காளையா மாணிக்கவாசகர் வடமாடு குழு வீரர்களா? வெல்வது யார், வெல்ல போவது யார்? இளஞ்சியமங்கலம் பலத்திலே வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான். போட்டின இதுலையா போட்டு எங்க பாத்துருவான். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக கொற்றைக்காடு ஸ்ரீ காடு ஐயனார் பத்திரகாளி அம்மன் துணை சின்ன காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புத்தூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டு என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழும் பெற்று தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மையிலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பெத்தாட்சி குடியிருப்பை சேர்ந்த மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகர் இல்லை என்று சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பெத்தாட்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அமைதியாக ஜோர ஜோர ஒரு சீட்டி அடிச்சு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டாவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டாவா? போட்டினா இது இல்லையா போட்டி? தற்சமயத்திலே ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்தில் சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைய நற்பணி மன்றத்தின் சார்பாக அடேபா அடேபா போடுவா. பாத்து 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 பாத்து. காலையும் சிறந்த காலை. ட்ரம் ட்ரம் உடஞ்சிருச்சு. தண்ணி எடுத்து அங்க அந்த சைடு திருப்பிடுங்க. காலையும் சிறந்த காலை.
தம்பி ரொம்ப திருப்பி விடுங்க, தண்ணி உள்ள வந்துடாம வதியாகி போயிடும்.
அண்ணே அந்த ட்ரம்ம திரும்புங்க. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ராமன ராமநாதபுரம் மாவட்டம் இளஞ்சியமங்கலம் கிராமத்தில் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு செட்டியன் திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்திலே காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக எங்க பாத்துருவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி? காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களுடைய சிறப்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க அனல் பறக்க புழுதி பறக்க எங்க பாத்துருவா. போட்டினா இது இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவா. போட்டினா இது இல்லையா போட்டி? ஜோரா சீட்டி அடிச்சுங்க எடுத்துக்காப்பா.
எங்க பாத்துருவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவான்? பாத்துருவான், பாத்துருவான். காளையா காளையா இருக்கலாம், காளையா காளையா இருக்கலாம். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போட்டினதில்லையா போட்டி? கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சியாக காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களுடைய சிறப்பான காலை ராஜ கம்பீர தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்தை அனல் பறக்க பொழுது பறக்க, அனல் பறக்க பொழுது பறக்க. எங்க பாத்துறோம்? போட்டினா இல்லையா போட்டி? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவோம்? பாத்துருவோம், பாத்துருவோம். சிடிஎன் திருப்பதி தேவருக்கு பெருமை சேர்த்துட்டவா? மாணிக்க வாசகருக்கு பெருமை சேர்த்துட்டவா? எங்க பாப்பா? காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் இதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கொன்னைக்காடை சேர்ந்த காளையினர் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை இறக்குவதற்கு அமராவதி புதர் கருப்பர் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்தில் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயர் பெற்று தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டார் சிட்டியன் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களுடைய இருச்சாதி காலை. எங்க மாத்திரம் போட்டின இல்லையா பாட்டு காலைன இல்லையா கால? அடேங்கப்பா, சிங்காரமான தோற்றத்தோடு. அண்ணே ஆடியன்ஸ் கமிட்டி அமைதியா இருந்துங்க, கமிட்டி அமைதியான்றுங்க. சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றால வட மஞ்சு விரட்டில தனக்கென தனி ரசிகர்களை கொண்டார். எங்க பாத்துருவான்? ஓட்டின போட்டு பாத்துருவான், பாத்துருவான். காலையா காலையர்களா, காலையா காலையர்களா. அடேங்கப்பா, தண்ணி தப்பு மறுபடி உடஞ்சிருச்சு. பாத்துருவோம், பாத்துருவோம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாழ்ல ஒரு ஆளு, வாழ்ல ஒரு ஆளு, ஒரு ஆள் விட்டதுக்கு அப்புறம் தான் வாழ்ல ஒரு ஆள் பிடிக்கணும். தற்சமயத்திலே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு என்றால வடமாடு என்றால தனக்கென தனி ரசிகர்களை கொண்ட சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு அனல் பறக்க புழுதி பறக்க, அனல் பறக்க புழுதி பறக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது.
எப்படி உன்னை விடைத்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக கீழே விடக்கூடாது எழுச்சுங்க. வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க மாத்திரம் அமைதியா இருக்க ஜோர ஒரு சீட்டு அடிச்சு கேட்டுக்காப்பா. சீட்டு அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து எங்க பாத்துருவான் பாத்துருவோம் பாத்துருவான். காளையா காளையர்களா. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்தில் சித்திர தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் இம்மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. வாழை ஒரு ஆள் முடிக்கணும், முட்டை கூடாது, கீழே படுக்க கூடாது, வாழை சுண்டி பிடிக்க கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்திற்கு உட்பட்டு இருபது நிமிடம் இருபது நிமிடம் வடம். சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிட்டியன் திருப்பதி தேவர் அவருக்கு பெருமை சேர்த்திட திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எங்க மாத்திரம் பாத்திரம் மாத்திரம் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். விறுவிறுப்பான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். நல்ல டீமே, நல்ல மாடு. எங்க பாத்துருவான் பாத்துருவான் பாத்துருவான். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டே செல்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க பாத்துருவோம் ஆத்தாடி ஆத்தி. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துறோம் போட்டினா இது இல்லையா போட்டி? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்க. எங்க பாத்துருவான் ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா, ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா. சிறப்பான ஆட்டம். எங்க பாத்துருவான் காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே மங்காத பேரும் புகழும் பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு காலை வேளையிலே கண்ணெல்லா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை விடுத்து பரிசு தொகை வென்றிடுவோம், எங்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், மாணிக்க வாசகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடைசி நான்கு நிமிடங்கள். தஞ்சை மாவட்டம் கொற்றைக்காடு காளையினர் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எங்க பாத்துருவான்? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வாழ ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டதுக்கு அப்புறம் வாழ ஒரு ஆள் பிடிக்கல. எங்க பாத்துருவான்? காலைனா இல்லையா கால வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கடுமையான போராட்டம். எங்க மாத்திரம் போட்டினா இல்லையா போட்டி. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெள்ளலூர் நாடா வெட்டாச்சி குடியிருப்பா? CTN திருப்பதி தேவரகாலையா மாணிக்க வாசகர் வடமாட்டுக்குள்ள வீரர்களா? எங்க பாத்துருவான்? பாத்துருவோம் பாத்துருவான். இளஞ்சியமங்கலம் கிராமத்திலே வெற்றி கனி பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான். வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள், கடைசி மூன்றே நிமிடங்கள். கண்டிப்பா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. தற்சமயத்திலே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு. அடேங்கப்பா, காலைனா இது இல்லையா கால வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான்? போட்டினா இது இல்லையா போட்டி, ஜோர சிட்டி அடிச்சு கேட்டுங்க. எங்க பாத்துருவான்? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? CTN திருப்பதி தேவருக்கு பெருமை சேர்த்திட்டாவா? பெத்தாட்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடங்க. எங்க பார்த்தா போட்டினா இது இல்லையா போட்டி. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்துவான்? தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பெத்தாச்சி குடியிருப்பை சேர்ந்த மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடங்கள். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துட்டவா? பெத்தாச்சி குடியிருப்பை சேர்ந்த மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? போட்டினா இது இல்லையா போட்டி? தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழும் பெற்று சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தனக்கென தனி சிறப்பு பெயர் பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய பெற்றாட்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கொற்றைக்காடு காளையனாறு பத்தர் காளியம்மன் துணை சின்ன காளையை உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி கொண்டு வாங்க. அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் விரைவுபடுத்துங்க. அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள்.